ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
தமிழகத்தில் பாஜ வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது எது என்பது குறித்த அரசியல் கள நிலவரங்களை மகாராஷ்டிரா, கர்நாடகாவைச் சேர்ந்த கட்சி விசுவாசிகள் வாயிலாக பாஜ மேலிடம் சேகரித்து வருகிறது. இதுகுறித்து பாஜ வட்டாரங்கள் கூறியதாவது: பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாம் முறையாக மத்தியில் பாஜக ஆட்சி நடக்கிறது. தமிழகம் தவிர்த்து அனைத்து மாநிலங்களிலும் பாஜ செல்வாக்கு அதிகரித்துள்ளது. கேரளாவில் திருவனந்தபுரம் மாநகராட்சி, மகாராஷ்டிராவில் மும்பை மாநகராட்சியை பாஜ கைப்பற்றியது. ஆனால் தமிழகத்தில் இப்போது பாஜக வளர்ந்திருந்தாலும் தேர்தலில் வெற்றி கிடைப்பதில்லை. சென்ற சட்டசபை தேர்தலில் 4 தொகுதிகளில் பாஜ வெற்றி பெற்றதற்கு ADMK கூட்டணி முக்கிய காரணம். தமிழக மக்களிடம் ஆன்மீக உணர்வு அதிகம் இருந்தும் கட்சி வளரவில்லை. தமிழக பாஜகவின் இந்த நிலைமைக்கு கட்சியினர் மக்களுடன் தொடர்பு இல்லாமல் இருப்பதே முக்கிய காரணம். தமிழகத்தில் பாஜ வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது எது என்பதை கண்டறிந்து சரி செய்தால் மட்டுமே சட்டசபை தேர்தல், 2029 லோக்சபா தேர்தலில் வெற்றி கிடைக்கும் என மேலிட தலைவர்கள் நம்புகின்றனர். கள நிலவரம் குறித்த உண்மை விவரங்களை சேகரிக்க மகாராஷ்டிரா, கர்நாடகாவைச் சேர்ந்த பாஜகவினரை ஈடுபடுத்தியுள்ளனர். அவர்களும் டூரிஸ்டுகள் போல பல இடங்களுக்கு சென்று மக்களுடன் பேசி தமிழக பாஜ மீதான எண்ண ஓட்டங்களை சேகரித்து தலைமைக்கு அனுப்பி வருவதாக வட்டாரங்கள் கூறின.